மருத்துவர் சண்முகக்கனி. நான் மருத்துவம் மற்றும் ஊரக நலத்துறையில் இயக்குநராக பணிபுரிந்து வருகிறேன். சீமாங் சென்டர்னா என்ன? அங்கே என்ன நடக்குது? இப்போ நமது அரசு தல மருத்துவமனைகளில் மொத்தம் தொண்ணூற்றி மூணு மருத்துவமனைகளில் இந்த சீமாங் சென்டர் செயல்பாட்டில் உள்ளது. இந்த சீமாங் சென்டரில் என்ன நடக்கும்? அதாவது பேறு காலத்தில் பெண்களோட பரிசோதனைகள் முதல்ல வந்ததும் அவங்க பதிவு செஞ்சுக்குவாங்க. அவங்க க கர்ப்பமாக இருக்கிற காலத்திலேருந்து அவங்க பதிவு செஞ்சுக்குவாங்க. அங்கே அவங்களுக்கு தொடர் கவனிப்பு, பேறுகால கவனிப்பு. அந்த கவனிப்பும் போது ஆய்வுக்கூடத்தில் அவர்கள் உட்படுத்தப்படுவார்கள். அவங்க என்ன ரத்த குரூப்பு சேர்ந்தவங்க, அவங்களுக்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணுவோம். ஏன்னா பேறுகாலத்தில் முக்கியமான சில டெஸ்ட்டுகள் இருக்குது. அது வந்து தாய்க்கும் சேய்க்கும் நல்ல விதமாக அவங்க பிரசவம் உ- உண்டாகணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தில் ஒருங்கிணைந்து செயல்படுற மையங்களாக இது செயல்படுது. இங்கே வந்து அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அவங்களுக்கு டெஸ்டெல்லாம் பண்ணிட்டு மாதம் மாதம் அவங்களுக்கு அந்த குழந்தை வளர்ப்பு, அவங்களோட ஆரோக்கியம், உணவு ஆகிய அனைத்தும் அவங்க அ, பரிசோதனை செய்யப்பட்டு தொடர் கண்காணிப்பில் இருந்து வருவார்கள். அப்புறம் அவங்களுக்கு பேறுகாலம் வரும்போது அவங்கள உள்நோயாளியாக அனுமதித்து அவங்களுக்கு வேண்டிய அ, அ, பிரசவ முறை, அது ந- சுகப்பிரசவமாக இருந்தாலும் அறுவை முறை பிரசவமாக ம- இருந்தாலும் அதனால் ஏற்படும் காம்ப்ளிகேஷனையும் சமாளிக்கிற விதமாக அங்கு அதற்குரிய பிரசவ நோய் பயின்ற மருத்துவர்கள், குழந்தை நல மருத்துவர்கள், மயக்குனர்கள், அதற்கு தேவையான இரத்த வங்கிகள் அனைத்தும் செயல்பாட்டில் உள்ளதாக இருக்கும். மேலும் பிரசவத்துக்கு பின் நஞ்சு கொடி அகற்றுதல், பிறகு கருக்கலைப்பு வேண்டியவர்களுக்கு கருக்கலைப்பு மற்றும் பிறந்த குழந்தைக்கு புத்துயிர் அளிப்பது ஆகிய அனைத்தும் இந்த சீமாங் சென்டரில் நடைபெற்று கொண்டு அ, இந்த சேவைகளின் தரத்தை உயர்த்துவதற்கு அனைத்து சீமாங் மையங்களிலும் லக்ஷயா என்ற தர நிர்ணய அலகீடு அமுல்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது பத்து மாவட்ட தலைமை மருத்துவமனைகளிலும் ஆறு அரசு மருத்துவமனைகளிலும் இந்த லக்ஷயா தர குறியீடு அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சீமாங் மையங்கள் நன்றாக கண்காணிக்கப்பட்டு வருவதால் மகப்பேறு இறப் இறப்புகள் மற்றும் பச்சிளங்குழந்தைகளின் இறப்பு சக சதவீதம் கணிசமாக குறைந்துள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சீமாங் செயல்பாடுகளை பற்றி உங்ககிட்ட சொல்லணும்னா, சென்ற ஆண்டில் நம்ம கிட்ட மொத்த பிரசவங்கள் ஒரு லட்சத்தி எ- எட்டாயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு. அதில் அறுவை சிகிச்சை செய்து கு- குழந்தைகள் பிறந்தது மொத்தம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு. இதில் மகப்பேறு சிகிச்சைக்காக ரத்தம் ஏற்றப்பட்ட தாய்மார்களின் எண்ணிக்கை சுமார் முப்பத்தஞ்சாயிரம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இதுபோல இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கும், வருடத்துக்கு முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் அ, உரிய அவசர மகப்பேறு மற்றும் பச்சிளங் குழந்தைகள் பராமரிப்பு பிரிவு என்று கூறப்படும் சீமாங் சென்டர் இங்குதான் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.